Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி கிறிஸ்பியான chicken sixty five. ஹோட்டல்ஸில் செய்கிற மாதிரி மொறு மொறுன்னு chicken sixty five எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் வீட்டில் செய்யும்போது நிறைய பேருக்கு மசாலா பிரிஞ்சு போயிருதுன்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சோம்னா ஈஸியாக வீட்டிலேயே ஹோட்டல்ஸில் கிடைக்கிற மாதிரி கிறிஸ்பியான chicken sixty five இன்னும் பெட்டரான டேஸ்ட்டில் செய்ய முடியும். எஸ்பெஷலி கிட்ஸ்க்கு ரொம்பவே பிடிச்ச ரெசிபி. இந்த சண்டே chicken வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பிகினர்ஸ்க்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு மசாலாவை ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு, கூடவே ஹாஃப் லெமன் ஜூஸ் சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற chicken பீசஸ் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு முட்டையை உடைச்சிட்டு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து எல்லா பீசஸ்லேயும் கோட் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. இதில் முட்டை சேர்க்கும் போது மசாலாவை பிரியாமல் நல்லா பீசஸோட ஒட்டி பிடிக்கும். கார்ன்ஃப்ளோரும் அரிசி மாவும் chicken நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்க்கும் போது மசாலா கொஞ்சம் கூட பிரியாமல் வரும்.
இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கிறது காஷ்மீரி மிளகாய் தூள். இதில் காரம் குறைவாக இருக்கும், பட் நல்லா கலர் கொடுக்கும். நீங்கள் ஆர்டினரி மிளகாய் தூள் சேர்க்குறீங்கன்னா மிளகாய் தூளை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டு மணி நேரத்துக்கு இப்படியே மூடி வச்சிருங்க. குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்காவது இதை ஊற விட்டாதான் மசாலா நல்லா சிக்கனில் இறங்கும். நல்லா ஊறினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு பொரிக்க தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆயில்லையும் பொரிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது அதோட டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. எண்ணெய் சூடானதும் chicken பீசஸை சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்டு நாலு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி விடுங்க. அப்போதான் மசாலா அடியில் பிடிக்காம வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிருங்க. நாட்டுக்கோழியாக இருந்தால் வேகறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். இது பிராய்லர் சிக்கனுங்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். மேக்சிமம் எட்டு நிமிஷத்துக்கு இதை ஃப்ரை பண்ணால் போதும். அதுக்கு மேலே வேக விட்டோம்னா chicken ஓவர் குக் ஆகி ரப்பர் மாதிரி ஆயிரும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விடுங்க. இந்த மாதிரி வெந்து வந்ததும் சிக்கனை எடுத்துடலாம். பாருங்க, ஆயில்ல எந்த மசாலாவும் உதிராம வந்திருக்கு. இப்போ மீதி இருக்கிற chicken பீசஸையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். செகண்ட் பேட்ச் பொரிக்கும் போது ஆயில் நல்லா சூடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா பீசஸை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலையை எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டு சிக்கனோட சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லா பீசஸையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ கூட பாருங்க, எண்ணெயில் எந்த மசாலாவும் உதிர்ந்து வரவே இல்லை. கிறிஸ்பியான மொறு மொறுன்னு ஹோட்டல் ஸ்டைலில் chicken sixty five ready ஆயிடுச்சு. இதில் நம்ம ஃபுட் கலர் எதுவுமே சேர்க்கல. காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதுவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுவுமே கடையில் வாங்கினது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளே காஷ்மீரி சில்லி வாங்கி வீட்லேயே அரைச்சி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எந்த பயமும் இல்லாமல் இதை சாப்பிட்லாம். மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக அருமையான டேஸ்டில் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ரெசிபி உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.